Hello friends, welcome to VJS works. இன்றைக்கி நாட்டுக்கோழியில் ஒயிட் ரைஸுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு சுக்காவும் ஒரு கோழி குழம்பும் செய்யலாங்க. இதுக்கு வந்து ஒரே ஒரு பொடி அரைச்சா போதும். ஒரு பொடி அரைச்சா நம்ம வந்து சுக்காவுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், குழம்புக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கடையில் வாங்குறது ஒரு அவ்வளோவா ஆரோக்கியம் இல்லைங்கிறதுனால நான் வீட்லேயே சீக்கிரமாக மிக்சியிலே நம்ம அரைச்சிக்கலாங்க. அரைச்சி எப்படி சூப்பராக டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். VJS works சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ குக்கரில் கடலை எண்ணெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. அதில் கடுகு உளுத்தம்பருப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு பட்டை, ஒரு பிரியாணி இலை, ஒரு பிரியாணி மொக்கு அதை சேர்த்துட்டேங்க. சேர்த்து அது நல்லா வெடித்து வந்ததும் சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் நறுக்கி அதை வந்து சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கலாங்க. வதக்கிட்டு என்கிட்ட வடகம் இருக்குதுன்னு கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், அரை ஸ்பூனு. எப்படி இல்லைன்னா சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நான் சீரகம் ஒரு கால் டீஸ்பூனும் வடகம் கொஞ்சமாகவும் சேர்த்து நல்லா வதக்குறேன். அது நல்லா பாருங்கள் ப்ரௌன் கலரில் ஆனதும் தக்காளி வந்து சின்ன சைஸ் தக்காளி இருந்தால் ஒன்று கட் பண்ணி போடலாம். நாட்டு தக்காளி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பெருசாக இருந்தால் ஒரு அரை தக்காளி போடுங்க, தக்காளி ரொம்ப அதிகம் தேவையில்லை. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. எல்லாம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து நாட்டுக்கோழியை நல்லா வாஷ் பண்ணி 2 தடவை வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அது ஒரு 300 கிராம் இருக்கும். அதை வந்து அதை சேர்த்துட்டு கூடவே கல்லுப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டேங்க. மஞ்சள் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு விளக்கெண்ணெய் சேர்த்தா நல்லா இருக்கும். அதாவது விளக்கெண்ணெய் சேர்த்தா அந்த கவுச்சி வாடை போகும்னு சொல்லுவாங்க. அதனால் அது ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. ஒரு 5 நிமிஷம் சுமார் நல்லா வதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை வதங்கிட்டே இருக்கும். அடுப்பை சிம்மில் வந்து வச்சுட்டு அதை வதங்கட்டும். அது வரைக்கும் நாம் பொடி செஞ்சிடலாம். ஒரு வெறும் வாணலியில் 2 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி சேர்த்துட்டேங்க. அப்புறம் பட்டை ஒரு 2, லவங்கம் ஒரு 5 இல்லை 6 பீஸு, ஏலக்காய் ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துட்டேங்க. மிளகு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்து அதெல்லாம் நல்லா வதங்கட்டும். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க, இல்லைன்னா கருகிடும். ஆனால் நல்லா வாசனை வர்ற வரைக்கும் வதக்கணும். இப்போ சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேன். அதையும் நல்லா வதக்கின அப்புறம் நான் வந்து வரமிளகா ரெட் சில்லி அது ஒரு 6 பீஸ் சேர்த்துக்கிட்டேன். நமக்கு கலர் வேணும் அவங்கிறதுக்காக, அது காரம் இப்போ இருக்காது, ஆனால் கலர் கொடுக்கும். அது வந்து காஷ்மீரி சில்லி அது வந்து அது ஒரு 4 பீஸ் சேர்த்துட்டு அதை நல்லா கூடவே வந்து ஒரு அன்னாசி பூ சேர்த்துருக்கேங்க. லாஸ்ட்டாக அன்னாசி பூ சேர்த்தா தான் அது சீக்கிரமாக கருகிடும். அதனால் லாஸ்ட்டாக சேர்த்து நல்லா பொரிஞ்ச வாசனை வர்ற வரைக்கும் வதக்கிட்டு அதை ஆற வச்சு மிக்சியில் பாருங்கள் இந்த மாதிரி கரகரன்னு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும் இந்த பொடி. இந்த பொடியை வந்து இப்போ வந்து வதங்கி இருக்குதல்ல சிக்கனு, அதில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வேறு மசாலாலாம் எதுவுமே நான் இந்த சிக்கன் குழம்புல சேர்க்கல, இதை மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இது வந்து இந்த சிக்கன் ஃப்ரை எல்லாம் செய்கிறப்ப இந்த பொடி சேர்த்து நம்ம செஞ்சால் ரொம்ப சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்கிறதுன்னு அடுத்த இதில் பார்க்கலாம், சுக்கா செய்கிறப்போ. இப்போ பாருங்கள், இது நல்லா வதங்கி அந்த மசாலாலாம் சிக்கன்லேயே ரொம்ப நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ வந்து தண்ணி வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சு சிக்கனை ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. வேக வச்சு எடுத்துக்கலாம். அது கேஸ் போகிற வரைக்கும் இன்னொரு வானிலையில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, நமக்கு குழம்பு வேணுமல்ல, அதனால் பொட்டுக்கடலை ஒரு 1.5 டீஸ்பூன் சேர்த்து அது ஒரு நிமிஷம் அப்படியே வதங்கி விட்டுட்டு தேங்காய் துருவல் 1 கப்பு சேர்த்துருக்கேங்க. அதையும் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வதக்கினா போதும். இதையெல்லாம் வதக்கி நைஸாக மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தா போதுங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் குழம்புக்கு நல்லா சிக்கனெல்லாம் நான் வெந்து நல்லா சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நமக்கு எந்த அளவு சாப்பாட்டுக்கா டிஃபனுக்காங்கிறத பார்த்துக்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம வேக வைக்கலாம். அப்பப்போ எடுத்து ஒரு 2 தடவை கிளறி விடணும். பாருங்கள், சிக்கன் குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இது மூடி திறக்கிறப்பவே ரொம்ப வாசனையாக இருக்குது. இப்போ கொத்தமல்லி தழை கொஞ்சமாக சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சிக்கன் குழம்பு பிரியாணிக்கு இல்லை டிஃபனுக்கு சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பரான காம்பினேஷனுங்க. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சா VJS சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இப்போ அதே பொடியை வச்சு நம்ம ஒரு ஃப்ரை மாதிரி செய்யலாம். அதே நாட்டுக்கோழியில் நான் ஒரு இரும்பு கடாய் வச்சு கடலை எண்ணெய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு சோம்பு ஒரு 1/4 டீஸ்பூனு, பிரியாணி இலை கொஞ்சமாக சேர்த்து, சின்ன வெங்காயம் தாங்க இதுக்கும் சேர்த்துருக்கேன். ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி போட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கலாம். வெங்காயம் நல்லா வேகணும். வெந்தப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 3/4 டீஸ்பூன் சேர்த்தா போதுங்க, ரொம்ப அதிகம் வேணாம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் வாசனை பச்சை வாசனை போனதுக்கப்புறமா மஞ்சத்தூள், ஒரு 300 கிராம் அளவு சிக்கன், நாட்டுக்கோழி தான், அதுவும் சேர்த்துட்டு உப்பு சேர்த்து கொஞ்சமாக விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லமாக வதங்கிக்கலாங்க. அந்த ஈரம் போகிற வரைக்கும் நல்லா சிக்கனை வதக்கணும். அந்த சிக்கன்லேருந்து ஈரம் வரும், அதாவது தண்ணி விடும். அது போனப்புறம் அந்த பொடி அரைச்சி வச்சிருக்கிற பொடியே சேர்க்கலாம். இதுலேயும் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குங்க. அந்த பொடி மசாலா பொடி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விடலாம். தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னே ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கணுங்க. அப்போ தான் அந்த மசாலாலாம் அந்த சிக்கனில் நல்லா போய் ஆட் ஆகும். ஆட் ஆனதுக்கப்புறமா சிக்கன் வேகிறதுக்காக ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். ஊற்றி மூடி வச்சு அப்பப்போ கிளறி விட்டு வேக வைக்கணுங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் ஒரு 2 தடவை 3 தடவை எடுத்து கிளறி விட்டேன். பாருங்கள், இப்போ நல்லா அந்த சுக்கா நல்லா வெந்து வாசனையாக அந்த பொடி வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கொத்தமல்லி தழை இறக்கி சாப்பாட்டுக்கு சர்வ் பண்ணிடலாம். பிரியாணிக்கு, ஒயிட் ரைஸுக்கு, தயிர் சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். VJS works சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். எனக்கு கமெண்ட் சொல்லுங்கள். கோழிக்குழம்பும் கோழி சுக்காவும் வச்சு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.